உடல் நலம் மீண்டு வர வேண்டும் என்று, அவர் நலமோடு மீண்டு வர வேண்டும் என்று
மீண்டு வர வேண்டும் என்று, அவர் நலமோடு மீண்டும் வர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து யாகம் செய்கின்றோம்.
மனதார பிரார்த்தனை செய்து யாகம் செய்கின்றோம்.
அவரது உடல் நலம் மீண்டும் நலமாகி அவர் நல்ல முறையில் வர வேண்டும் என்று மனதார நாங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்கின்றோம்.
அவரது உடல் நலம் மீண்டும் நலமாகி நல்ல முறையில் வர வேண்டும் என்று மனதார நாங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்கின்றோம்.
ஜக்கி வாசுதேவ் ஐயா நலமோடு திரும்ப வர வேண்டும்.
ஜக்கி வாசுதேவ் ஐயா நலமோடு திரும்ப வர வேண்டும்.
அவர் இந்த உலகத்திற்கு எவ்வளவோ நன்மை செய்துள்ளார்.
அவர் இந்த உலகத்திற்கு எவ்வளவோ நன்மை செய்துள்ளார்.
அவரை மனதார வாழ்த்துகிறோம்.
அவரை மனதார வாழ்த்துகிறோம்.
ஜக்கி வாசுதேவ் ஐயா வாழ்க வளமுடன்.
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 சர்க்குரு ஜக்கி வாசுதேவ் ஐயா
சத்குரு ஜக்கி வாசுதேவ் ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அவர் மீண்டும் வந்து அடுத்த மகா சிவராத்திரிக்கு நடனம் ஆடுவார் என்று தில்லை நடராஜனையும் சிதம்பர நடராஜையும் அண்ணாமலையாரையும் ஏழுமலையானையும் அந்த அனைத்து குரு பரம்பரையும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா குரு மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
அவர் மீண்டும் வந்து அடுத்த மகா சிவராத்திரிக்கு நடனமாடுவார் என்று தில்லை நடராஜனையும் சிதம்பர நடராஜனையும் அண்ணாமலையாரையும் ஏழுமலையானையும் அனைத்து குரு பரம்பரையும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா குரு மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
அனைத்து குருவையும் அனைத்து குருமார்களையும் வணங்குகிறோம்.
அனைத்து குருவையும் அனைத்து குருமார்களையும் வணங்குகிறோம்.
ஜக்கி வாசுதேவ.